இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாருமே போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டில் செப்டம்பர் முப்பது டு நவம்பர் பதினாலு வரை எஸ்எஸ்சி எக்ஸாமில் mts ஹவால்தர் போஸ்டிங் வந்து எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. அந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட்டில் வந்து உங்களோட நேம் இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரை வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களோட நேம் இருக்கா என்னன்னு. Multi tasking non technical staff and havildar C B I C and C B N examination twenty twenty four mention பண்ணியிருக்காங்க. List two list of candidate previously shortlisted shortlisted for document verification and subsequent appointment in roll number order. இந்த ஆர்டரில் வந்து ஃபைனலாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களோட பெயர் வந்து இருக்குது. நீங்கள் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க friends. All the best. Result check பண்ணி பார்க்குற எல்லாத்துக்குமே ஆல் the best. இதில் நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போகணுன்றது தான் என்னோடய ஆசையும். Thank you friends. இது மாதிரி ஒரு ஜாப் வீடியோவில் அடுத்து பார்ப்போம்.